வணக்கம் மக்களே, பாருங்க இன்றைய பூக்களாட்டு சைனீஸ் வெல்வெட்டு இன்னைக்கு ரெண்டு செம்பருத்தி விரிஞ்சிருக்கு பார்த்துடுங்க. நாளைக்கு ஒன்று, ரெண்டு, இது ஒன்று மூணு, இது ஒன்று நாலு. நாளைக்கு நாலு பூ விரியும், நாலு இல்லை அஞ்சு பூ விரியும். இது ஒன்று மூணு. பாருங்க டேபிள் ரோஸு. இது ஒத்த அடுக்கு இன்னும் விரியலை பார்த்துருங்க. நான் அந்த உரம் கொடுக்கறதுக்காக நேரத்தை வந்தேனா பாருங்க டேபிள் ரோஸு வெள்ளை மெக்சிகோ. இதெல்லாம் முதல்ல விரிய தொடங்கினது மாதிரி இப்போ கொஞ்சம் கொஞ்சம் விரிய தொடங்கியாச்சு. இன்னும் இந்த முதல்ல வந்து கொம்புகள் எல்லாம் வெட்டி விடாமல் பராமரிப்பு இல்லாமல் ஆகி போச்சு பார்த்துருங்க. சங்கு புஷ்பம் என்ன ஒன்று. இன்னும் பாருங்க இந்த அழகி நேற்றைக்கு ஒன்று, இன்னைக்கு ரெண்டு விரிஞ்சிருக்கு. இன்னும் விரியல்ல, விரிய தொடங்குது ரெண்டு. இங்கே பாருங்க சங்கு புஷ்பம் இப்போ நிறைய பூ பூக்குது. அங்கே ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஏழு, இன்னும் ஒன்று எட்டு. இங்கே வந்து மஞ்சள் பூக்கள், இதெல்லாம் மஞ்சள் பூக்கள் பாருங்க. பால்சம் ரெண்டு கலர் பால்சம். இங்கே வந்து இந்த பூக்கள் சுகருக்குள்ள பூ. மயில் மாணிக்கத்தில் நிறைய பூக்கள். இதெல்லாம் தெரியுதுங்களா? நிறைய பூக்கள். இந்த மூடு வரைக்கும் நிறைய பூக்கள். இங்கே படர்ந்துருக்க வள்ளியில எல்லாம் நிறைய பூக்கள் பூத்துருக்கு மயில் மாணிக்கத்தில். இங்கே வந்து மஞ்சள் பூ நிறைய பூத்துருக்கு. வாடாமல்லி இங்கேயும் புது மூடு வாடாமல்லி. இங்க பாருங்க மஞ்சள் பூ பாருங்க. இங்கேயும் ஒரு மூடு வாடாமல்லி.